அல்லேலூயா. ஆவியில் பாடி மகிழுவோம், ஆண்டவரேசுவை கொண்டாடுவோம், ஆண்டவரேசுவை கொண்டாடுவோம். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. அல்லேலூயா. கண்டேன் சகாயம் இரக்கமே, கர்த்தர் கிருபை என்றும் உள்ளதே, கர்த்தர் கிருபை என்றும் உள்ளதே. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. குருவி பறவை வானம் பாடியே கவலையின்றி பறந்து பாடுதே. குருவி பறவை வானம் பாடியே கவலையின்றி பறந்து பாடுதே. அல்லேலூயா, அல்லேலூயா. அற்புதமான சிருஷ்டிகரே, அந்த விசுவாசம் கற்றறிந்தோம், அந்த விசுவாசம் கற்றறிந்தோம். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கவலைப்படாதீர்கள் என்றுரைத்தீர், காட்டு புஷ்பத்தை உடுத்துவித்தீர். கவலைப்படாதீர்கள் என்றுரைத்தீர், காட்டு புஷ்பத்தை உடுத்துவித்தீர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆடையாகாரம் தேவையெல்லாம் அன்றன்று தந்தம்மை ஆதரித்தீர், அன்றன்று தந்தம்மை ஆதரித்தீர். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை.
கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தீர், கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தீர், கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். அல்லேலுயா, அல்லேலுயா, தேவகுமாரன் வந்திடும் நாள், தூய முகம் கண்டு கெம்பீரிப்போம், தூய முகம் கண்டு கெம்பீரிப்போம். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் கிறிஸ்துவுக்கே மகிமை. கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தார், கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தீர், கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். அல்லேலுயா, அல்லேலுயா, தேவகுமாரன் வந்திடும் நாள், தூய முகம் கண்டு கெம்பீரிப்போம், தூய முகம் கண்டு கெம்பீரிப்போம். கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ஹல்லேலூயா. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவருக்கு நம்ம ஏறெடுக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடந்த ஒரு வாரம் முழுவதும் நம்மை பாதுகாத்து வந்தாரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காட்டு புஷ்பத்துக்கு உடுத்து வித்தவர் நமக்கு தராம இருப்பாரா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த ஒரு குறைவும் இல்லாதபடி நம்மை நடத்தி வருகிறாரே, அதுக்காக நம்ம நன்றி சொல்லணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம தேவைகள் எத்தனையோ இருக்கும், ஆனால் அவர் நம்மை கரெக்டாக நடத்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வானம் பூமியும் மாறிடினும் உம் வார்த்தை மாறாது. இந்த பெரிய புக்கில் இருக்குதாங்க.
1963வது பாடல். வானம் பூமி மாறினாலும் அவருடைய வார்த்தை மாறாது. ஹல்லேலூயா. அவர் சொன்ன வார்த்தை ஒருபோதும் மாறாது. ஹல்லேலூயா. நம்ம பார்க்குற எல்லாம் மாறும். இந்த உலகத்தில் உள்ள மகிமை எல்லாம் மாறும். விண்ணில் உள்ள நட்சத்திரம், எண்ணங்கள், சிந்தனை எல்லாம் மாறும். ஆனால் அவருடைய வார்த்தை ஒருபோதும் மாறாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல அர்த்தமுள்ள பாடல்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை தட்டி படிக்கலாமா? வானம் பூமியும் மாறிடினும் உம் வார்த்தை மாறாதது. வாழ்வின் தீபமாய் வழி நடத்தும் உம் வசனம் நிலையானது. வானம் பூமியும் மாறிடினும் உம் வார்த்தை மாறாதது. வாழ்வின் தீபமாய் வழி நடத்தும் உம் வசனம் நிலையானது. கண்கள் காணும் யாவும் ஒரு நாள் மாறும். இந்த மண்ணில் உள்ள மகிமை எல்லாம் மாறும். கண்கள் காணும் யாவும் ஒரு நாள் மாறும். இந்த மண்ணில் உள்ள மகிமை எல்லாம் மாறும். விண்ணில் காணும் நட்சத்திரம் மாறும். நம் எண்ணங்களும் சிந்தைகளும் மாறும். விண்ணில் காணும் நட்சத்திரம் மாறும். நம் எண்ணங்களும் சிந்தைகளும் மாறும். கடல் மாறும், மலை மாறும், உம் வார்த்தை மாறாதது. கடல் மாறும், மலை மாறும், உம் வார்த்தை மாறாதது. வானம் பூமியும் மாறிடினும் உம் வார்த்தை மாறாதது. வாழ்வின் தீபமாய் வழி நடத்தும் உம் வசனம் நிலையானது. காலங்களும் சூழ்நிலையும் மாறும். நம் கால்கள் செல்லும் பாதைகளும் மாறும். காற்று வீசும் திசைகளும் மாறும். கடும் காரிருளும் காலையாக மாறும்.
காலங்களும் சூழ்நிலையும் மாறும், நம் கால்கள் செல்லும் பாதைகளும் மாறும், காற்று வீசும் திசைகளும் மாறும், கடும் காரிருளும் காலையாக மாறும். மனம் மாறும், குணம் மாறும், நம் வார்த்தை மாறாதது. மனம் மாறும், குணம் மாறும், உம் வார்த்தை மாறாதது. வானம் பூமியும் மாறிடினும் உம் வார்த்தை மாறாதது. வாழ்வின் தீபமாய் வழி நடத்தும் உம் வசனம் நிலையானது. பந்தங்களும் பாசங்களும் மாறும், நாம் நம்பியுள்ள நட்பும் கூட மாறும், வளம் நிறைந்த வாழ்க்கை கூட மாறும், நம் வாலிபத்தின் அழகும் கூட மாறும். பந்தங்களும் பாசங்களும் மாறும், நாம் நம்பியுள்ள நட்பும் கூட மாறும், வளம் நிறைந்த வாழ்க்கை கூட மாறும், நம் வாலிபத்தின் அழகும் கூட மாறும். நிலை மாறும், மனம் மாறும், உம் வார்த்தை மாறாதது. நிலை மாறும், நிறம் மாறும், உம் வார்த்தை மாறாதது. வானம் பூமியும் மாறிடினும் உம் வார்த்தை மாறாதது. வாழ்வின் தீபமாய் வழி நடத்தும் உம் வசனம் நிலையானது. வானம் பூமியும் மாறிடினும் உம் வார்த்தை மாறாதது. வாழ்வின் தீபமாய் வழி நடத்தும் உம் வசனம் நிலையானது. ஹல்லேலூயா. எல்லாமே மாறிடுமா? ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் உள்ள உறவுகள், சொந்தம், பந்தம், பாசம், நம்முடைய குணங்கள் கூட எல்லாம் மாறிடும். ஹல்லேலூயா. ஆனால் அவர் சொல்றார், என் வார்த்தை மாறாது. ஹல்லேலூயா. வானம் பூமியும் ஒழிந்து போனாலும் என்னுடைய வார்த்தை மாறாது. ஹல்லேலூயா. ஏன்னா நான் பொய் சொல்ல மனிதன் இல்லை, மனமாற மனுபுத்திரன் இல்லை. மனுஷன் பொய் சொல்லுவான், மனிதன் மாறி போவான், ஆனால் அவர் ஒருபோதும் மாறாதவர். ஹல்லேலூயா. நம்ம பார்க்குற எல்லாமே ஒரு நாள் அழிந்து போகும். அவருடைய வருகையில் எல்லாமே அழிந்து போகும். ஹல்லேலூயா. ஆனால் அவருடைய வார்த்தை மாறாதது. ஹல்லேலூயா.
விசாரிக்கும் தேவன் ஒருவர் உண்டல்லவா. அல்லேலூயா. நம்ம நினைக்கலாம், என்னை விசாரிக்க யாருமே இல்லையே, எனக்குன்னு யாருமே இல்லையே. அல்லேலூயா. எத்தனை சொந்த பந்தம் இருந்தாலும் என்னை விசாரிக்க யாருமே இல்லையே நினைக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லியிருக்கு, உன்னை விசாரிக்கும் தேவன் ஒருவர் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உன்னை விசாரிக்கிறவராக இருக்கிறபடியால் உன்னுடைய கவலையெல்லாம் என் மேலே வச்சிருங்கன்னு அவர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம கலங்கி தவிக்க வேண்டியதில்லை, கண்ணீர் வடிக்க வேண்டியதில்லை. கவலைகள் எல்லாமே அவர் மேலே வச்சிரும்போது அவரே நம்மை ஆதரிப்பார். ஹல்லேலூயா. ஆடுகள் மேய்த்தவனை அன்றைக்கு அரசனாய் உயர்த்தினார். ஹல்லேலூயா. மீன்கள் பிடித்த சீசனை அவர் சீசனாய் மாற்றினார். ஹல்லேலூயா. குழியில் கிடந்தவனை அந்த யோசேப்பை அதிபதியாய் உயர்த்தினார். நம்மையும் உயர்த்திட ஒருவர் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை தட்டி படிக்கலாமா? விசாரிக்கும் தேவன் ஒருவர் உண்டல்லவா, உன்னை விசாரிக்கும் தேவன் ஒருவர் உண்டல்லவா. கலங்கி தவிக்கின்றாயோ, கண்ணீர் வடிக்கின்றாயோ, கலங்கி தவிக்கின்றாயோ, கண்ணீர் வடிக்கின்றாயோ, கவலைகள் எல்லாமே அவர் மேலே வைத்து விடு. அவரே ஆதரிப்பார், அன்பாலே அரவணைப்பார். கவலைகள் எல்லாமே அவர் மேலே வைத்து விடு. அவரே ஆதரிப்பார், அன்பாலே அரவணைப்பார். விசாரிக்கும் தேவன் ஒருவர் உண்டல்லவா, உன்னை விசாரிக்கும் தேவன் ஒருவர் உண்டல்லவா. ஆடுகள் மேய்த்தவனை அரசனாய் உயர்த்தினார், மீன்கள் பிடித்தவனை சீடனாய் மாற்றினார். ஆடுகள் மேய்த்தவனை அரசனாய் உயர்த்தினார், மீன்கள் பிடித்தவனை சீடனாய் மாற்றினார். உன்னையும் உயர்த்திட ஒருவரும் இல்லையோ, உன்னையும் உயர்த்திட ஒருவரும் இல்லையோ. கவலைப்பட வேண்டாம், கண்ணீரும் விட வேண்டாம். கவலைப்பட வேண்டாம், கண்ணீரும் விடவே. விசாரிக்கும் தேவன் ஒருவர் உண்டல்லவா, உன்னை விசாரிக்கும் தேவன் ஒருவர் உண்டல்லவா. குழியில் கிடந்தவனை அதிபதியாக்கினார், சவுலை பவுலாக்கி பரிசுத்தமாக்கினார். குழியில் கிடந்தவனை அதிபதியாக்கினார், சவுலை பவுலாக்கி பரிசுத்தமாக்கினார். உன்னையும் உயர்த்திட ஒருவரும் இல்லையோ, உன்னையும் உயர்த்திட ஒருவரும் இல்லையோ. கவலைப்பட வேண்டாம், கண்ணீரும் விட வேண்டாம். கவலைப்பட வேண்டாம், கண்ணீரும் விட வேண்டாம். விசாரிக்கும் தேவன் ஒருவர் உண்டல்லவா, உன்னை விசாரிக்கும் தேவன் ஒருவர் உண்டல்லவா. சிங்கத்தின் கெபியிலும் தானியேல் பிழைத்திட்டார், சீரின அலையிலும் படகை தப்புவித்தார். சிங்கத்தின் கெபியிலும் தானியேல் பிழைத்திட்டார், சீரின அலையிலும் படகை தப்புவித்தார். உனக்கும் உதவிட ஒருவரும் இல்லையோ, உனக்கும் உதவிட ஒருவரும் இல்லையோ. கவலைப்பட வேண்டாம், கண்ணீரும் விட வேண்டாம். கவலைப்பட வேண்டாம், கண்ணீரும் விட வேண்டாம். விசாரிக்கும் தேவன் ஒருவர் உண்டல்லவா, உன்னை விசாரிக்கும் ஒருவர் உண்டல்லவா. கலங்கி தவிக்கின்றாயோ, கண்ணீர் வடிக்கின்றாயோ, கலங்கி தவிக்கின்றாயோ, கண்ணீர் வடிக்கின்றாயோ, கவலைகள் எல்லாமே அவர் மேலே வைத்து விடு. அவரே ஆதரிப்பார், அன்பாலே அரவணைப்பார். கவலைகள் எல்லாமே அவர் மேலே வைத்து விடு. அவரே ஆதரிப்பார், அன்பாலே அரவணைப்பார். விசாரிக்கும் தேவன் ஒருவர் உண்டல்லவா, உன்னை விசாரிக்கும் தேவன் ஒருவர் உண்டல்லவா. ஹல்லேலூயா. நம்ம கலங்கியோ தவிச்சோ கண்ணீர் வடிச்சோ எதுவுமே ஆக போறதில்ல. நம்ம கவலைகள் எல்லாம் அவர் மேலே வைக்கும்போது அவர் நம்மை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடியால், அவர் நம்மை நேசிக்கிறவராய் இருக்கிறபடியால், ஒரு தாய் தேற்றுவது போல நம்மை அவர் தேற்றுகிறவராய் இருக்கிறபடியால், ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட நல்ல தெய்வமாக அவர் இருக்கும்போது நாம ஏன் கண்ணீர் வடிக்கணும்? எனக்கு யாருமே இல்லையே, என்னை தேற்ற ஆற்ற யாருமே இல்லையே, நாம ஏன் கலங்கி கொண்டு இருக்கணும்? கர்த்தர் நமக்காக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நம்மை விசாரிக்கிறவராய், நேசிக்கிறவராய், அவருடைய உள்ளங்களை வரைந்து வைத்திருக்கிறவரையால் ஆண்டவரே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நான் உனக்கு போதித்து நீ நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், நீ பயப்படாதே, நீ காத்திரு மகளேன்னு சொல்லி இந்த ஒரு பாடலையும் பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? ஹல்லேலூயா. எல்லாம் தெரிஞ்ச பாட்டு தானே. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி உற்சாகமாய் படிக்கலாமா? நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே.
நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், காத்திரு மகனே. உன்மேல் என் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன். உன்மேல் என் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன். அறிவுரை நான் கூறுவேன், உனக்கு அறிவுரை நான் கூறுவேன். நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், காத்திரு மகளே. ஈசாக்கு விதை விதைத்து 100 மடங்கு அறுவடை செய்தார். ஈசாக்கு விதை விதைத்து 100 மடங்கு அறுவடை செய்தார். உன்னையும் ஆசீர்வதிப்பேன், அதுபோல் உன்னையும் ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், காத்திரு மகளே. எசேக்கு சித்தனா இன்றோடு முடிந்தது மகனே. எசேக்கு சித்தனா இன்றோடு முடிந்தது மகளே. ரெகொபோத் தொடங்கி விட்டது, உனக்கு ரெகொபோத் தொடங்கி விட்டது. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், காத்திரு மகனே. தேசத்தில் பலுகும்படி உனக்கு இடம் உண்டாக்கினேன். தேசத்தில் பலுகும்படி உனக்கு இடம் உண்டாக்கினேன். ரெகொபோத் உனக்கு உண்டு மகனே, ரெகொபோத் உனக்கு உண்டு. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், காத்திரு மகளே. கர்த்தர் நிச்சயமாய் உன்னோடு இருக்கிறார் என்று, கர்த்தர் நிச்சயமாய் உன்னோடு இருக்கிறார் என்று அநேகர் அறிந்து கொள்வார்கள். இது முதல் அநேகர் அறிக்கை செய்வார்கள். நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், காத்திரு மகளே. உன்மேல் என் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன். உன்மேல் என் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன். அறிவுரை நான் கூறுவேன், உனக்கு அறிவுரை நான் கூறுவேன். நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. ஆமென் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, எங்கள் மேலே நீ உம்முடைய கண்களை வைத்து எங்களுக்கு ஆலோசனை தருகிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஒவ்வொரு காரியத்திலையும் அப்பா உம்முடைய ஆலோசனை பெரியது ஆண்டவரே. அப்பா துதிக்கிற ராஜா, பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏசேக்கு சித்தனா இன்றோடு முடிந்தது ஆண்டவரே. அப்பா துதிக்கிற ராஜா, ரெகொபோத்தை கட்டளையிட்டீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஓ தேசத்தில் பலுகி பெருகும்படி ரெகொபோத்தை எங்களுக்கு கட்டளையிட்டீரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் விசாரிக்கிறவராய் இருக்கிறபடியால் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானவரே உம்மை துதிக்கிற ராஜா. ஓ பலன் கொண்டு திடமனதாயிரு, நான் மோசேயோடு இருக்கிறது போல உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, இந்த ஊழியத்தோடு எங்களோடு எங்கள் குடும்பங்களோடு நீர் இருக்கிற கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானவரே, பாடல் பகுதி அங்கீகரித்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. வானம் திறக்கப்பட்டு தேவ தூதரோடு அப்பா ஆராதிக்க போற ராஜா, எங்க ஆராதனை என் தேவனுக்கு பிரியமா இருக்கணும் அப்பா. ஆண்டவரே, எங்க ஆராதனை பகுதியை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே, செய்தி வேளை, ஜெப வேளை, ஒவ்வொரு பகுதி என் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மீதியான பகுதி உம்முடைய கரத்தில் ஒப்பு